வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கொப்பரை ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். இந்த தகவலை அனைவருக்கும் பகிரவும். முத்தூரில் நேற்று நடந்த கொப்பரை ஏலத்தில் 55 மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 68 ரூபாய் 10 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 84 ரூபாய் 90 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. வெள்ளிக்கிழமையன்று திருச்செங்கோட்டில் நடைபெற்ற கொப்பரை ஏலத்தில் 70 மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 72 ரூபாய் 40 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 85 ரூபாய் 10 காசுகள் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 62 ரூபாய் 40 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 70 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மல்லசமுத்திரம் கிளையில் வெள்ளிக்கிழமை நடந்த கொப்பரை ஏலத்தில் 68 மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 78 ரூபாய் 90 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 83 ரூபாய் 40 காசுகள் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 54 ரூபாய் 20 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 69 ரூபாய் 65 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பெருந்துறையில் நேற்று சனிக்கிழமை நடந்த கொப்பரை ஏலத்தில் 4429 மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 82 ரூபாய் 27 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 87 ரூபாய் 9 காசுகள் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 60 ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 82 ரூபாய் 15 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.